அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை ஒன்பது முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
இன்றைக்கு அவருடைய இந்த சிலை திறப்பு விழாவில் அவருடைய வாழ்க்கை இணையர் திருமதி பொற்கொடி Armstrong அழைப்பை ஏற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கலந்து கொண்டு அன்னார் அவர்களை குறித்து நினைவேந்தல் உரையாற்றி அவருக்கு வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறேன். அவருடைய கனவு தமிழ்நாட்டில் தமிழ் சமூகம் ஓர்மையில் இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், குறிப்பா தலித்துகளும் மிக பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒன்றிணைந்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பது அவருடைய பெரும் கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு நிச்சயமாக என்னை போன்ற தலைவர்களும் அவருடைய தொண்டர்களும் சேர்ந்து எதிர்காலத்தில் நாங்கள் பணியாற்றுவோம். தமிழ்நாட்டில் ஒரு சரியான புரிதல் உள்ள ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர், அவரை இன்றைக்கு தமிழ்நாடு இழந்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நிச்சயம் அவருடைய கனவு மிக பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற அவருடைய கனவை நினைவாக்க இளைய தலைமுறை சாதி சண்டை இல்லாமல் மத சண்டை இல்லாமல் ஒற்றுமையாக இருந்து அரசியல் பணியாற்ற வேண்டும். அதுவே நாம் அவருக்கு செலுத்துகிற வீர வணக்கமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அவங்க குடும்ப தரப்புல சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருக்காங்க சார். அதை எப்படி பாக்குறீங்க?
சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க
சார், அவங்க குடும்ப தரப்புல சிபிஐ
அவருடைய அவங்க குடும்ப அவருடைய வாழ்க்கை இணையருடைய அந்த கோரிக்கையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கிறது. அதை தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்துகிறது. நன்றி.
அரசியல் தலைவர்கள்லாம்
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சார், அரசியல் ரெண்டு மணிக்கு அண்ணா ரெண்டு மணிக்கு அரசியல் கட்சி அவங்க ஆரம்பிக்கிறதா கட்சி பேரு கட்சி கொடி எல்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க.
அப்படி அப்படி எந்த ஒரு தகவலும் எனக்கு தெரிவிக்கப்படவில்லை. பத்திரிகை நண்பர்களுக்கு, ஊடக நண்பர்களுக்கு அப்படி ஒரு அழைப்பு வரப்பெற்றிருந்தால் இந்திய ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் கட்சி தொடங்குவதற்கு உரிமை இருக்கிறது. அந்த வகையில் அன்பு சகோதரி திருமதி பொற்கொடி Armstrong ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினால் அதை தமிழக வாழ்வுரிமை கட்சி வரவேற்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா திருப்பூர்ல லாக்கெட் அஜித் பத்தி சொல்லுங்க. தொடர்ந்து அந்த.
ஏற்கனவே சொல்லிட்டு அவருடைய குடும்பத்துக்கு போய் ஒரு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து அந்த கொலை குற்றவாளிக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிலைப்பாடு. நன்றி. இன்றைக்கு அவருடைய இந்த சிலை திறப்பு விழாவில் அவருடைய